அத்தை, நாங்க கோயிலுக்கு போயிட்டு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு அப்படியே உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரோம் தே. நீங்க சமைக்க வேணாம் தே.
மருமகளே, எனக்கெல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு வர வேணாம் மருமகளே. பழைய கஞ்சி இருக்கு, அதை போய் குடிச்சுக்கிறேன். நீங்க நல்லா பார்த்து எடுத்து போயிட்டு சாமியை நல்லா கும்பிட்டுட்டு சாப்பிட்டு வாங்க.
சரி தே, நாங்க போயிட்டு வரோம்.
சரி மருமகளே, சூதானமா போயிட்டு வாங்க, சரிங்களா? நெட்டவள்ளி, உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு.
ஏங்க, எனக்கு ஒரே ஒரு தோசை மட்டும் போதுங்க.
என்ன நெட்டவள்ளி இப்படி சொல்லிட்டு இருக்க? நான் கல்யாணம் பிடிச்சி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் உன்னைய ஹோட்டல் கூட்டிட்டு வரேன். ஏதாவது ஹெவியா கேட்பேன்னு பார்த்தா இப்படி பொசுக்குன்னு தோசையை கேட்டுவிட்ட.
ஏங்க, நான் தோசை தானேங்க கேட்டேன், என்னமோ அணுகுண்டை கேட்ட மாதிரி என்ன ஷாக் ஆகுறீங்க?
அதுக்கு இல்ல நெட்டவள்ளி, டெய்லியும் தோசை இட்லி தோசை இட்லின்னு தான் சாப்பிடுறோம். ஹோட்டலுக்கு எதுக்கு வரோம்? டிஃப்ரெண்டா சாப்பிடுறதுக்கு தானே வரோம். உனக்கு பிடிச்சது சொல்லு நெட்டவள்ளி. இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே வந்திருக்கோம், சாப்பிடுவோம்.
ஏங்க, இடத்தெல்லாம் அப்ப கூட்டிட்டு வர மாட்டீங்களா?
ஐயோ, வாயில எப்படியோ டங்கு ஸ்லிப் ஆகி வந்துருச்சு. இதுக்கு போய் இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஏங்க, நண்டு கிரேவி, அதுக்கப்புறம் கோலா உருண்டைங்க.
நெட்டவள்ளி, ஒரு முக்கியமான போன் நெட்டவள்ளி, நான் வெளியே போய் பேசிட்டு வரேன். என்னம்மா உடம்புக்கு முடியலையா? ஆமாக்கா, ஒண்ணும் முடிய மாட்டேங்கி, படபடத்துக்குன்னு வருது. மாத்திரையை போய் பார்த்தா மாத்திரையும் காலியா போயிடுச்சு. வாமக்கா, வந்து என்னைய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறியா? ஏம்மா இப்பதானம்மா வந்திருக்கோம், அதுக்குள்ளேயும் ஃபோன் பண்ணிட்டீங்க. இப்படி வருது அப்படி வருதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி பேசுங்கம்மா.
ஏம்மா, எனக்கு எதுக்குமா ஃபோன் பண்ண? உன் மருமக இப்படிதானே தெண்டாம படுத்து சாப்பிட்டுட்டு கிடப்பா, அவளை கூட்டிட்டு போக சொல்லுமா. எனக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்கு, ஏன்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க? அம்மாவுக்கு வேற வேலையே இல்ல.
இல்ல சின்ராசு, அம்மாவுக்கு ஒண்ணும் முடியலப்பா, வந்து அம்மாவை கூட்டிட்டு போப்பா. உன் தங்கச்சியும் எனக்கு வேலை கிடக்கு, உன் மருமவ சும்மா தானே இருப்பா, அவளை கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டாப்பா. வந்து கூட்டிட்டு போப்பா, அம்மாவுக்கு என்னமோ மாதிரி இருக்குப்பா. சரி போனை வைங்கம்மா, நான் வரும்போது வாங்கிட்டு வரேன்.
ஏங்க, யாருங்க போன்ல?
வேற யாரு, எங்க அம்மா தான்.
என்னங்க அம்மாவை போய் இப்படி சொல்றீங்க?
பின்ன என்னடி, நான் வெளியே வந்தாலே எங்க அம்மாவுக்கு முடியல, அது செய்யுது இது செய்யுதுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்காங்க. அப்புறம் எப்படி அமைதியா இருக்க முடியும்?
என்னாச்சுங்க அத்தைக்கு?
எங்க அம்மாவுக்கு முடியலையாமா. நம்ம வெளியே வந்தாலே எங்க அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம நிம்மதியை கெடுக்கணும்னு அப்படியே போய் சொல்றாங்க முடியலன்னு சொல்லிட்டு.
என்னங்க நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஒண்ணும் முடியலன்னு யாராவது பொய் சொல்லுவாங்களா? ஏங்க பாவம் அத்தை, வரும்போதே நம்மள கஷ்டப்படுத்த கூடாதுன்னு அவங்க என்ன சொல்லி விட்டாங்க? நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க. நான் இருக்கு. ஒவ்வொரு மாமியாவும் பாத்திருக்கீங்களா, வெளியில போனாலே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு எனக்கு அது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வா, உன் பொண்டாட்டியை மட்டும் பாக்குற அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்ப புதுசா கல்யாணம் முடிச்சு வந்தவதான், உங்க அம்மாவை நான் புரிஞ்சுக்கிற அளவுக்கு உங்களால புரிஞ்சுக்க முடியலைங்க. வந்து பத்து இருபது நாள்லயே அத்தையை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க எதுக்குமே பொறாமப்பட மாட்டாங்க, யாரையும் கஷ்டமும் படுத்துனது கிடையாது. என்னைய அப்படி பாத்துக்கிடுறாங்க. அவங்கள போய் இப்படி பேசுறீங்களேங்க, பாவங்க அத்தை. அவங்க நல்லபடியா போயிட்டு வாங்கன்னா அவங்க கஷ்டத்தை சொல்லாம இருந்திருக்காங்க. இப்ப முடியலன்னு என்ன கஷ்டத்தை சொல்லிருப்பாங்கன்னு யோசிச்சு பார்க்காம இப்ப பேசுறீங்களேங்க. நாளைக்கு உங்களுக்கும் இதே மாதிரி புல்லு பிறக்கும். அந்த புள்ள உங்களுக்கு இதே மாதிரி நீங்க நடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களால தாங்க முடியுமா? இந்த நிலைமை நாளைக்கு நம்மளுக்கு வரதுக்கு ரொம்ப ஒழுங்கா மனசுல வச்சுக்கோங்க, பாத்துக்கோங்க.
நெட்டவள்ளி, நீ கூட எங்க அம்மாவை இப்படி புரிஞ்சு வச்சிருக்க. எனக்கு தான் எங்க அம்மாவை பத்தி தெரியாம இவ்ளோ தப்பா நினைச்சிட்டேன். ஆனா பாவம் தானே எங்க அம்மா. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்க அம்மா எங்களை வளர்த்திருப்பாங்கன்னு. நான் நினைச்சது ரொம்ப ரொம்ப தப்பு. இதே மாதிரி நம்ம புள்ள நம்ம கிட்ட வந்து சொல்லும் தானே. இப்பதான் என் மண்டைக்கு உரைக்கிற மாதிரி சொல்லியிருக்க நெட்டவள்ளி. ரொம்ப நன்றிடி. நீ பொண்டாட்டியா கிடைச்சதுக்கு நானும் கொடுத்து வச்சிருக்கணும். எங்க அம்மாக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்க அம்மாவுக்கு நீ நல்ல மருமகளா இருக்கடி. நீ கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம்டி.
ஏங்க அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், சந்தோஷம்லாம். இப்ப போய் முதல்ல அத்தையை பார்க்கணும், சரிங்களா? வாங்க, சாப்பாடு வேணாம் ஒண்ணு வேணாம். அத்தை நல்லா இருந்தாதாங்க நம்ம நல்லா இருக்க முடியும். வாங்க போவோம். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறமா இதே மாதிரி நீங்க உங்க மாமியாரை பாசமா பார்த்துருந்தீங்கனாலும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி மருமகளை மாமியார் பார்த்துருந்தீங்கனாலும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அப்புறம் இதே மாதிரி பசங்களாம் பொறுப்பு இல்லாமல் இருந்தாங்கனாலும் கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டாதான் நம்மளோட பிள்ளைங்க நம்மளை பார்த்துக்கிடுவாங்கன்னு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம். Thank you for வாட்சிங். Bye bye.